ஒரு சின்ன கிராமத்தின் கடைசி வீதியில் இருந்த ஓடு வீட்டில்தான் அருண் பிறந்தான். மழை பெய்தால் சொட்டும் கூரை, வெயில் வந்தால் சுடும் மண் தரை, அதுவே அவன் உலகம். தந்தையின் கைகளில் மண் கீறிய காயங்களும் தாயின் கண்களில் சொல்லாமல் வைத்த கவலையும் அவன் தினமும் பார்த்த முதல் பாடங்கள். நமக்கு இதுதான் வாழ்க்கை என்று அவர்கள் ஒருபோதும் சொல்லவில்லை. மாறாக உனக்கு இது இல்லை என்று கனவுகளை அவன் கையில் வைத்தார்கள். காலையில் பசியோடு பள்ளிக்கு போன நாட்களும் மதிய சாப்பாட்டுக்காக காத்திருந்த தருணங்களும் அவன் மனதில் கண்ணீரை எழுதின. கிழிந்த சீருடையில் அவன் அமர்ந்திருந்த கடைசி பெஞ்ச் அவன் கனவுகளுக்கான முதல் ஆசனம் ஆனது. மின்சாரம் இல்லாத இரவுகளில் அம்மாவின் மடியில் தலை வைத்து படிக்க முடியாமல் தூங்கிய நாள்களும் அப்பாவின் மௌன உழைப்பும் அவனை உள்ளுக்குள் அழ வைத்தது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையை விட்டு ஓடினார்கள், சிலர் சாய்ந்தார்கள். ஆனால் அருண் மட்டும் விழுந்த இடத்தில் அம்மாவின் குரலை நினைத்து எழுந்தான். தேர்வில் தோல்வி வந்த நாளில் கூட தாய் அவன் தலையை தடவி, நீ தோல்வி இல்லடா, உன் நேரம் இன்னும் வரல என்று சொன்ன அந்த வார்த்தை அவன் உயிர் வரை சென்றது. பணம் இல்லாததால் படிப்பை நிறுத்த நினைத்த இரவு தந்தை அவன் பக்கத்தில் அமர்ந்து, நான் இன்னும் உழைப்பேன், நீ கனவை கைவிடாத என்ற போது அருண் முதல் முறையாக தந்தையை கடவுளாக பார்த்தான். நகரம் அவனை வரவேற்கவில்லை, கேலி செய்தது, சோதித்தது. ஆனால் கிராமத்து பாசம் அவன் உள்ளுக்குள் அணையாக எரிந்தது. பசியுடன் வேலை செய்த நாட்கள், கண்ணீரை மறைத்து சிரித்த தருணங்கள் எல்லாமே அவன் மனதை கடினமாக்கின. முதல் சம்பளம் கிடைத்த நாள், அதை தாயின் கையில் வைத்த போது அவள் கண்களில் வந்த கண்ணீர் அந்த நோட்டுகளை விட கனமானது. தந்தை பேசாமல் இருந்தான். ஆனால் அவன் கண்களில் இருந்த பெருமை உலகத்தை வென்ற மாதிரி இருந்தது. காலம் அவனை உயர்த்தியது, பேரும் பதவியும் கொடுத்தது. ஆனால் அவன் இரவுகளில் இன்னும் ஓடு வீட்டின் நினைவுகள் தூங்கின. பெற்றோரை அழைத்து நகரத்தில் வசிக்க வைத்த போது தாய் சுவர் தொட்டு துடித்ததும் தந்தை மாடியில் நின்று கிராமம் இல்லாத வானத்தை பார்த்ததும் அருண் உள்ளம் உடைந்தது. அதனால்தான் அவன் மீண்டும் கிராமத்துக்கு திரும்பினான். பள்ளிக்கூடம் கட்ட உதவினான். ஏழை குழந்தைகளின் கண்களில் கனவுகளை விதைத்தான். நான் உங்களிலிருந்து வந்தவன் என்று சொல்லும் போது அவன் குரல் நடுங்கியது. வறுமை அவனை காயப்படுத்தியது. ஆனால் குடும்பம் அவனை உயிர்ப்பித்தது. இன்று அருண் உயரத்தில் நிற்கிறான். ஆனால் அவன் உள்ளத்தில் இன்னும் அம்மாவின் மடி, அப்பாவின் மௌனம், அந்த கிராமத்து மண்ணால் ஸ்டில் அலைவ். ஒரு மனிதனை உயர்த்துவது அவன் சம்பளம் அல்ல, அவன் கண்ணீரை புரிந்த குடும்பம்தான்.